அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சேனைக்கிழங்கு வச்சு ஒரு அருமையான குழம்பு. இது சாதாரணமாக வைக்கிறத விட தக்காளி 2 அதிகமாக போட்டு சுவை மாற்றி அருமையாக இந்த காரல் இல்லாமல் சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி இது. அது எப்படின்ட்டு இப்போ பார்ப்போம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு அதில் ஒரு வாணலியை வச்சுருவோம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய், உங்களுக்கு தேவையான எண்ணெய் நீங்கள் விட்டுக்கலாம். விட்டுட்டு இதில் சிறிதளவு கடுகு போட்டு பொரிச்சுக்குவோம். கடுகு பொரிஞ்ச உடனே அதில் சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதே போல் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற வரமிளகா 2, அதை விதையெல்லாம் நீக்கிட்டு அதில் கலந்துக்கலாம். அதே போல் இஞ்சி ஒரு சின்ன துண்டு, அதை நசுக்கி இதில் போட்டுருவோம். இதை ஓரளவுக்கு வதங்க விட்டுருவோம். வதங்க விட்டுட்டு இதோடு நறுக்கி வச்ச வெங்காயம், பெரிய வெங்காயம் 1, அதை சேர்த்துக்குவோம். அதை சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினோடனே அதில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற 2 தக்காளி அதை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இதோட மஞ்சள் தூள் சிறிதளவு சேர்த்துக்குவோம். அதே போல் சாம்பார் தூள் சிறிதளவு, எல்லாமே ஒரு காப்பி பொடி அளவுக்கு சேர்த்தனா போதும். மல்லித்தூள், கறி மசாலான்ட்டு இருக்கும், அது சிறிதளவு, அது கூட சீரகம் சிறிதளவு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு நல்லா வதங்கட்டும். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அது நல்லா வேகட்டும். தக்காளியை இது போல் மசிச்சு விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில் அரைச்சும் கூட ஊற்றலாம். இப்போ இதோட 2 டம்ளர் தண்ணீர் சேர்த்துக்கலாம். இப்போது 3 பல் பூண்டு எடுத்துக்குவோம். இதை தோலை உரிச்சிட்டு நசுக்கி இதோடு நம்ம கலந்துருவோம். இப்போ இதோட தேவையான அளவு உப்பு கலந்துக்கலாம். இப்போ இதோட நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்ச சேனக்கிழங்கு, அதாவது சேப்பக்கிழங்கும்பாங்க, அது ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. கொங்கு மண்டலத்தில் சேனக்கிழங்குன்னு தான் சொல்லுவாங்க. அந்த கிழங்கை பொடி பொடியாக வெட்டி இப்போ நான் இதோட கலந்துக்கிறோம்.
இப்போது இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுடலாம். இப்போ இதோட நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க, அருநெல்லி, அந்த சைஸில் புளி எடுத்து கரைச்சி அந்த தண்ணியை வந்து புளி தண்ணியை இதில் சேர்த்திக்கலாம். திரும்ப மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடுவோம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கிரேவி எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப சூப்பராக மணம் இருக்குது. இது சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிள் ரெசிபி, ஆனால் டேஸ்ட் அதிகம். இது சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். நன்றி. இன்னொரு இதே போல் வித்தியாசமான ரெசிபியோடு உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி.